வணக்கம். Mr Motivational Tamil YouTube சேனலின் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் என்ற நமது புதிய பாட்காஸ்ட் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் சஞ்சீவ்.
நான் உங்கள் கலைவாணி.
வணக்கம் கலைவாணி. இன்னைக்கு நாம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பாட்காஸ்டோட முதல் எபிசோட ஆரம்பிக்கிறோம். இந்த சீரீஸ்ல நாம கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சுவாரஸ்யமான விஷயங்கள், வரலாறு, புது புது அறிவுகளை பத்தி பேசப் போறோம்.
ஆமாங்க சஞ்சீவ், நம்மளோட சேனல் பேர்ல இருக்கிற மாதிரி நாமும் ஒரு மோட்டிவேஷனல் கலந்துரையாடலை தான் கொடுக்க போறோம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். ஆண்களும் பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போகும் தலைப்பு பெண்களைப் பற்றி யாரும் அறியாத 10 ரகசியங்கள். இந்த தகவல்கள் எல்லாமே ஒரு கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்ட சுவாரஸ்யமான ஆய்வுகள்தான். நம்ம பேச்சு ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும்தான். யாரும் மனசுல வச்சுக்க வேண்டாம். Mr and Mrs episode 1, பெண்களைப் பற்றி 10 ரகசியங்கள். சரி, நம்ம முதல் ரகசியத்தை பார்ப்போம். முதல் விஷயம் வண்ணங்களை பிரித்தறிவது. அதாவது ஆண்களை விட பெண்களால் வண்ணங்களை ரொம்ப சுலபமாக வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியுமாம். ஆராய்ச்சியில பெண்களால் ஆண்களை விட 20% அதிக வண்ணங்களை பார்க்க முடியும்னு சொல்றாங்க.
ஆமா, இது 100% உண்மைங்க. ஒரு கடையில சிகப்பு கலர்ல 10 ஷேட்ஸ் இருந்துச்சுன்னா இது வேற அது வேறன்னு ஆம்பளைங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா நாங்க உடனே இது டார்க் மெரூன், இது செர்ரி ரெட்னு சொல்லுவோம். இயற்கையாகவே எங்களுக்கு அந்த கண்ணோட்டம் இருக்கு.
இரண்டாவது ரகசியம் அதை ஒட்டி வருது. அது வாசனை உணர்வு. வித்தியாசமான சின்ன வாசனையாக இருந்தாலும் பெண்களால் அதை சீக்கிரமே உணர முடியுமாம்.
உண்மைதான். வீட்ல ஏதாவது ஒரு சமையல் திங்ஸ் கெட்டு போயிருந்தாலோ இல்ல புது ஸ்மெல் வந்தாலோ நான் தான் சட்டுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுவேன். ஆண்களுக்கு சட்டுன்னு தெரியாது.
அடுத்தது ஒரு ஃபன்னியான விஷயம். மூன்றாவது ரகசியம் லிப்ஸ்டிக் பற்றி. சராசரியா ஒரு பெண் வருஷத்துல 0.45 கிலோகிராம் லிப்ஸ்டிக்கை சாப்பிட்டு விடுகிறார்களாம்.
ஐயோ, அது எப்படிங்க சாப்பிட்டுவாங்க?
அதாவது லிப்ஸ்டிக் போடும்போது சாப்பிடுவது, பேசுவதுன்னு அது நம்ம உடலுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமா போகுதுன்னு ஆராய்ச்சி சொல்றது. டெய்லி லிப்ஸ்டிக் போடுறவங்களுக்காக இந்த தகவல்.
சரிங்க, அடுத்தது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நான்காவது விஷயம். திருமணத்திற்கு பிறகு கணவன் எடை கூடுறதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்றாங்க.
ஓஹோ, இவ்வளவு நாளா சந்தோஷமா இருக்கும், அதான் வெயிட் போடுறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன காரணம் சொல்லுங்க.
முதல் காரணம், பெண்கள் கணவர்கிட்ட இருந்து பாதுகாப்பை எதிர்பார்ப்பாங்க. ஒல்லியாக இருக்கும் கணவரை விட உடல் பலத்துடன் இருக்கும் ஆண்தான் பாதுகாப்பா இருப்பாங்கன்னு பெண்கள் நம்புவதால் நல்ல சத்தான உணவை கொடுத்து அவங்க எடையை ஏத்தி பலமாக்கிடுவாங்களாம்.
அப்படியா? அப்போ நீ எனக்காகத்தான் சமைச்சு குடுக்கறியா?
ரெண்டாவது காரணம்தான் ரொம்ப ஜாலியானது. திருமணத்துக்கு முன்னாடி ஹீரோ மாதிரி இருக்கிற ஆண்களை பார்த்தா வேற பெண்கள் நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு அந்த பொண்ணுக்கு ஒரு எண்ணம் வருமாம். அதனால அவருக்கு நிறைய உணவை கொடுத்து கொஞ்சம் உடல் அழகை குறைத்து வைத்தால் மற்ற பெண்கள் யாரும் பார்க்க மாட்டார்கள்னு நினைக்கிறாங்களாம்.
அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய சதி திட்டம் இதுக்கு பின்னாடி இருக்கா? இனிமே நான் டைட்டிங் பண்ணணும்.
ஐந்தாவது ரகசியம் உடை பற்றியது. ஆண்கள் சௌகரியமான உடையை தேர்ந்தெடுக்கும்போது பெண்கள் சௌகரியம் இல்லை என்றாலும் அழகுக்காகவும் அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லணுங்கிறதுக்காகவும் இறுக்கமான உடைகளை விரும்பி அணிவார்களாம்.
ஆமா, இதுவும் உண்மைதான். சில திருமணங்கள்ல பார்த்திருக்கேன், அந்த ட்ரெஸ்ல மூச்சு விடக்கூட கஷ்டப்படுவாங்க. ஆனா அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆறாவது விஷயம் பாருங்க, உயரமான செருப்புகள், ஹை ஹீல்ஸ் பற்றி. இந்த ஹை ஹீல்ஸ் செருப்புகள் பெண்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதே இல்லையாம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி போருக்குச் செல்லும் ஆண்கள் உயரமான இடத்தில் நின்று அம்பு எய்ய வசதியா இருக்கணும்னு தான் இப்படி உயரமான செருப்பை போட்டாங்களாம். அது காலப்போக்குல பெண்களுக்குரியதாக மாறிவிட்டது.
அட அப்படியா? எனக்கு இது புது தகவல். ஏழாவது ரகசியம் ஆண்களை புரிந்து கொள்வது. ஆண்களின் அசைவு, முகபாவனை எல்லாத்தையும் வச்சு அவங்க மனசுல நினைக்கும் எண்ணம் வரைக்கும் பெண்கள் சரியாக கணித்து விடுவார்களாம். ஆனா ஆண்களால் பெண்களை முழுமையாக புரிந்து கொள்ளவே முடியாதாம்.
அதுக்காகத்தானே இந்த கேள்வியே. ஆண்களால் பெண்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடியுமான்னு கேட்டாலே அது ஒரு கேள்விக்குறிதான் சொல்றாங்க. நாங்க இன்னும் உங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எட்டாவது ரகசியம், இதுவும் சுவாரஸ்யம். பெண்கள் ஆண்கள் தங்களை எங்கிருந்து பார்க்கிறார்கள், யாருடைய கண்ணோட்டம் தங்களின் மேல் விழுகிறது என்பதை 10 அடி தூரத்திலிருந்து திரும்பியே பார்க்காமல் சரியாக கணித்து விடுவார்களாம். ஆனா ஆண்கள் பெண்கள் தங்களை 10 மணி நேரம் பின்னாலிருந்து பார்த்தாலும் கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, ஒரு பெண் நடந்து போகும்போது யாராவது அவங்கள பின் தொடர்ந்தாலோ பார்த்தாலோ அவங்களுக்கு உள்ளுணர்வு மூலம் தெரிஞ்சிடும். அது ஒரு பாதுகாப்புக்காக இயற்கை கொடுத்த வரம்னு கூட சொல்லலாம். ஒன்பதாவது விஷயம், நீண்ட ஆயுள். பொதுவாகவே ஆண்களோட ஆயுட்காலத்தை விட பெண்களின் ஆயுட்காலம் 2ல இருந்து 3 வருஷங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க.
அதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
பெரும்பாலும் ஆண்கள் தான் வாழ்க்கையில அதிகப்படியான ரிஸ்க் எடுக்கறாங்க. அதனாலதான் அவங்களோட ஆயுட்காலம் குறைகிறதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டார்கள்.
ஓகே, 10வது மற்றும் கடைசி ரகசியம் என்ன?
கடைசி மற்றும் 10வது ரகசியம் என்னன்னா, ஆண்கள் அவங்களை உயர்ந்தவர்கள் அல்லது புத்திசாலிகள்னு சொல்லிக்கிட்டாலும் பெண்களால் உணரக்கூடிய சில விஷயங்களை ஆண்களால் எந்த காலத்திலும் புரிந்து கொள்ளவே முடியாது என்கிறார். இயற்கையாகவே கடவுள் சில குணாதிசயங்களை பெண்களின் வாழ்க்கைக்காக பிரத்தியேகமாக படைத்துள்ளார். அதை நாம ஏத்துக்கதான் வேணும்.
சூப்பர் கலைவாணி. இந்த 10 ரகசியங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா சஞ்சீவ், நம்ம பார்வையாளர்களும் இந்த விஷயத்த பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
ஆமா நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்த்த இந்த சுவாரஸ்யமான தலைப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Mr Motivational Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த எபிசோடுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அடுத்த எபிசோடில் வேற ஒரு புதிய சுவாரஸ்யமான தலைப்போட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.